கண்ணெதிரே தோன்றினாள்.
வாங்கம்மா, வாங்கய்யா, அம்மாவுக்கு பூ வாங்கி கொடுங்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள்.
ஆமா, நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இன்னைக்கு விசேஷமான நாள் தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என்ன விசேஷம்?
எங்களோட கல்யாண நாள். உங்க இஷ்டம் போல பூ அளந்து கொடுங்க.
இந்தாங்க.
அப்படியே கொடுத்துட்டீங்களா?
இந்த கல்யாண நாள் மாதிரியே உங்க வாழ்க்கையில இனி வர எல்லா கல்யாண நாள்லையும் சந்தோஷமா இருக்கணும்.
சீதா, இந்த பூ வாங்கிக்க.
தாயி, எதையும் யோசிக்காதீங்க. நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி தான். இல்லனா இப்படி ஒரு மகராசன் உனக்கு புருஷனா கிடைப்பாரா? இது எல்லாமே நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம்தான்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நீங்க கோயில் பக்கம் வந்து. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே, ஏதாவது விசேஷமா?
ஆமாங்க, இன்னைக்கு எங்க கல்யாண நாள்.
உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி.
ஆ, கொடுங்க.
என்னம்மா பூ உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தது மொத்தமா சாமிக்கிட்டே கொடுத்துட்ட?
சாமிக்கே இருக்கட்டும். சாமி, எனக்கு மட்டும் ஏன் இந்த விளையாட்டு? எந்த தாய்க்கும் கொடுக்காத கஷ்டத்தை ஏன் எனக்கு மட்டும் கொடுத்த?
இந்தாங்க.
இறைவா,
நீங்க ரெண்டு பேரும் ஆயுள் முழுக்க நல்ல சந்தோஷமா இருக்கணும்.
என்ன சீதா, ஏதோ யோசனையில குங்குமத்தை தவற விட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. குங்குமம் கீழே கொட்டுறது நல்ல சகுனம்தான். தொட்டு கும்பிட்டுங்க.
சீதா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள 25 வருஷம் ஓடி போயிடுச்சு. என்னாச்சு சீதா?
ஆமாங்க, இந்த 25 வருஷமா நானும் கண்ணை மூடிட்டே தான் இருந்துட்டேன்.
என்ன சீதா, ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
சீதா, நீ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நானும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ முன்ன மாதிரியே இல்லை, எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க. வாசல்ல பூ வாங்குறப்போ பூவை வாங்காம எங்கேயோ பார்த்துட்டு இருந்த. உள்ள குங்குமத்தை கொடுத்தப்போ எதையோ நினைச்சிட்டு குங்குமத்தை தவற விட்ட. என்னாச்சு உனக்கு?
ஆமாங்க, தவற விட்டுட்டேன். தவற விட்டவங்களுக்கு தானே அந்த வலியும் கஷ்டமும் தெரியும்.
சீதா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ உன் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னப்போ நான் கொஞ்சம் கோவத்துல அப்படி இப்படின்னு பேசிட்டேன், இல்லைன்னு சொல்லல. அதனால நீ என் மேல கோவமா இருக்கியா?
நான் யாருங்க உங்க மேல கோவப்படுறதுக்கு? கோவப்பட்டாலும் என்னால உங்களை என்ன செஞ்சிட முடியும்?
ஊருக்கு போயிட்டு வந்தியே, என்னாச்சு உனக்கு? இதுக்கு தான் உன்னை படிச்சு படிச்சு சொன்ன, ஊருக்கு போக வேணாம் போக வேணான்னு.
அப்படி நான் ஊருக்கு போனதுனாலதான் உங்களை பத்தியும் உங்க சுயரூபத்தை பத்தியும் என்னால முழுசா தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
சீதா, நான் கொஞ்சம் முரடந்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கு. நமக்கு கல்யாணமாகி இவ்வளவு வருஷத்துல நான் உனக்கு கடுகளவு கூட துரோகம் நினைச்சதில்ல. உங்ககிட்ட இருந்து எதையும் மறைச்சதும் கிடையாது. ஆனா நீ எங்கிட்டயே எதையோ மறைச்சு உன் மனசுக்குள்ளேயே வச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்க. சீதா, சீதா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அழற?
என் மேல இவ்ளோ அன்பா இருக்கக்கூடிய நீங்க ஏன் எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணீங்க?
அழாத சீதா, முதல்ல கண்ணீரத்தோட எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசு. அழாத சீதா.
நமக்கு கல்யாணம் ஆகி இன்னையோட 25 வருஷம் ஆச்சு. இந்த 25 வருஷத்துல நான் ஏதாவது உங்ககிட்ட மறைச்சிருக்கேனா? நான் உங்களுக்கு உண்மையா தானே இருந்திருக்கேன்.
அதுல என்ன சந்தேகம் சீதா? நான் எத்தனையோ முறை கோவப்பட்டு உன்கிட்ட சண்டை போட்டப்ப கூட நீ பெருந்தன்மையா விட்டு கொடுத்து தான் போயிருக்க. அது உன்னால மட்டும்தான் முடியும்.
அப்புறம் ஏங்க எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணீங்க?
நானா உனக்கு துரோகம் பண்ணனா? நான் என்ன துரோகம் பண்ண? என்ன சீதா, கல்யாணம் ஆனதுமா ஏன் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
இல்லங்க, நான் சம்பந்தத்தோட தான் பேசுறேன். என்கிட்ட எதையாவது சொல்லாம மறைச்சு வச்சிருக்கீங்களா? உங்களை கேக்குறேன், மனசாட்சியோட உண்மையை சொல்லுங்க.
ஐயோ சீதா, நான் உங்ககிட்ட எதை எதுக்காக மறைக்க போறேன்? இதோ இந்த கோயில்ல இருக்கிற சாமி சத்தியமா சொல்றேன், நான் உங்ககிட்ட இருந்து எதையுமே மறைக்கல.
இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்றீங்க. இப்ப கூட ஒரு பொய்ய மறைக்க கோயில்ல வச்சு சாமி மேல சத்தியம் பண்றீங்க.
எதை மனசுல வச்சுட்டு இப்படி பேசுறானே தெரியலையே. ஐயோ சீதா, என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. எதா இருந்தாலும் நேரடியா விஷயத்த சொல்லு, சுத்தி வளைக்காத.
24 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு உங்களால எப்படி நிம்மதியா இருக்க முடியுது?
என்ன சீதா, நேத்து முந்தா நாள் நடந்த கதையை கேட்டாலே எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. 24 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை பத்தி பேசிட்டு இருக்கியே, அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே. 24 வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், அதுதான் நான் பண்ண, அதுதான் என் மனசுல ஞாபகம் இருக்கிற விஷயம்.
இத்தனை வருஷமா நான் யார என்னோட பெத்த பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கனோ, என்னோட உலகம் என்னோட உறவுன்னு நான் யார நினைச்சிட்டு இருக்கனோ, நான் ஆசை ஆசையா பாசமா வளர்த்த அந்த சக்தி என்னோட மக இல்லல.
சீதா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே.
மறுபடியும் என்ன முட்டாளாக்காதீங்க. என் வயித்துல 10 மாசம் சுமந்து பெத்த புள்ளைய ஈவிரக்கம் இல்லாம மாத்துறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது?
சீதா, நீ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு ஏன் சக்தியை பிடிக்காம போச்சுன்னா, அவ பிறந்த உடனேயே அவ ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த ஜாதகத்தினால அவங்க அப்பாவுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் பிடிக்காம போயிடுச்சு. மத்தபடி அவளுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
போதும், நிப்பாட்டுங்க. நீங்க ஒவ்வொரு தடவையும் அவகிட்ட வெறுப்பு காட்டும் போதும் அவளை உங்களுக்கு பிடிக்கல, அவ ராசி சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, அவளால நீங்க நிறைய இழந்திருக்கீங்க, அதனாலதான் அவளை கண்டாலே உங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது, அவ உங்க பொண்ணே இல்லைன்றதால தானே அப்படியெல்லாம் நடந்துகிட்டீங்க.
ஐயோ சீதா, சீதா, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல சீதா. சீதா, முதல்ல அழாத சீதா, அழுகிய நிறுத்து. எதுக்கு நம்ம கல்யாணம் ஆளாதும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கமா?
எப்படிங்க உங்களால இப்படி இருக்க முடிஞ்சுது? உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? என் வயித்துல பொறக்கலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல அவ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா, இப்பவும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கா.
மனசாட்சி இருக்கிறதுனாலதான் கல்யாணம் ஆகி போனவள மறு வீட்டு கூப்பிட்டு விருந்து வச்சேன். ஆனா அவ ருத்ராமா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு என் வேலைக்கே உழ வச்சா.
அதெல்லாம் மறந்து நான் எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறேன்.
ஏங்க, சக்தி ருத்ரம்மா வீட்டுக்கு போனதுதான் உங்க பிரச்சனையா? அது அவ வீடு தானே? நியாயமா பார்த்தா உங்க பொண்ணு அனிதாவும் நீங்களும் இருக்க வேண்டிய இடம் அது இல்ல, அது சக்தி இருக்க வேண்டிய இடம். இந்த கோயில வச்சு சொல்றாங்க, நீங்க பண்ணது சாதாரண தப்பு இல்ல. எந்த தாயாலையும் ஏத்துக்க முடியாத அளவுக்கு நீங்க பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க. நீங்க பெத்த பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த அப்பாவி பொண்ணு சக்திய என்னென்ன கொடுமை பண்ணீங்க. அவளை அடிச்சீங்க, சித்திரவதை செஞ்சீங்க, படிக்க வைக்காம அவளை ஒருத்தனுக்கு ரெண்டா தரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணீங்க. பொண்ணு சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும்னு. உங்க புள்ள நல்லா தானே வளர்ந்துட்டு இருக்கு, அப்புறம் ஏன் சம்மந்தமே இல்லாம இந்த புள்ளைய கஷ்டப்படுத்துனீங்க? பிறந்த பச்சை மண்ணையே நீங்க மாத்திட்டீங்க. அவளை நான் கண்ணுல கூட பாக்கல. அனிதா தான் என்னோட பொண்ணுன்னு தெரிஞ்சதும் ஆசையா அவ கைய பிடிக்கலான்னு போனேன். அப்ப நான் தொட்டதுக்காக அவ கைய சுத்தம் பண்ணா. ஆனா நான் வளர்த்த பொண்ணு சக்தி பணக்கார வாழ்க்கையே வேணான்னு கடைசி வரைக்கும் ஓ பொண்ணா உன் கூடவே இருக்குன்னு சொல்றா. இப்ப கூட உங்க மனசாட்சி உறுத்தல?
சீதா, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு. என் மனசுக்கு அறிஞ்சு நான் எந்த தப்புமே பண்ணல, அதுதான் உண்மையும் கூட. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு சீதா. நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம்ல ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? பொழுது விடிஞ்சு பொழுது போறதுக்குள்ள எத்தனை கடங்காரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. பால்காரன், மளிகை கடைக்காரன், காய்கறிக்காரங்கன்னு இதெல்லாம் நமக்கு விதிக்கப்பட்ட விதி. அதை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா என் பொண்ணு விதியை மாத்தி எழுதுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அத மாத்தி எழுதுன. அனிதா உனக்கும் எனக்கும் பிறந்த நம்ம ரத்தண்டி. அதனால தான் அவளாவது வாழ்க்கையில கஷ்டப்படாம ஒரு பெரிய பணக்கார வாழ்வு வாழணும்னு நினைச்சேன். அதனால தான் இப்படி எல்லாம் பண்ண. இன்னைக்கு ருத்ராவோட கோட்டையில, ருத்ராவோட நாற்காலியில நம்ம பொண்ணு ஒரு பெரிய மகாராணியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. ருத்ராவோட சொத்து எல்லாமே எங்கப்பா ருத்ராக்கு கொடுத்தது தானடி. அத மறுபடியும் என் பொண்ணு மூலமாவே திரும்ப வாங்கணும்னு நினைச்சேன். அதான் பண்ண. இது தப்பா?
இனிமே நான் சொல்றத செய்யல.
பூம்.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.